இன்றைக்கு நம்மளுடைய சாட்டை துரைமுருகன் என்ற நாம் தமிழர் கட்சியைச் சார்ந்த மிகப்பெரிய ஆளுமையாகிய அவரை சந்திப்பதற்கு நேரடியாக நான் வந்திருக்கின்றேன்.
என்ன நீ கேக்குற?
இனிமே நான் தானே கேட்கணும்.
இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. நாம் தமிழர் கட்சி மட்டுமே
பரபரப்பா செய்தி வருதா? நீங்க பரபரப்பா ஆக்குறீங்களா?
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
தி.மு.க அராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சி அராஜகம் பண்ணுதா?
அது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா?
உங்களோட மக்கள் பார்க்குறாங்க இல்லையா?
தி.மு.க அண்ணா யூனிவர்சிட்டி போய் கையை பிடிச்சி இழுத்து நாங்க தான் இழுத்தோமா?
அண்ணா யூனிவர்சிட்டியில்
அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து நாங்க இழுத்தோமா? பிரியாணி கடை வச்சிருந்தவன் தி.மு.க காரனா? பொது இட பொது நாம் தமிழ் கட்சிக்காரனா? பொது இடத்துல மனை பொது கோயில் மனையில வீடு கட்டி இருந்தது தி.மு.க கட்சிக்காரன் ஞானசேகரனா, நாம் தமிழ் கட்சிக்காரன் ஞானசேகரனா?
ஏண்டா குடிச்சட்டிக்கு காசு கொடுக்க வக்கில்ல, நீங்க எல்லாம் ரவுடிய. அது ஏன் ஏரியா? இந்த ஏரியாவுல நான் தான்டா பொறுக்கி, நான் தான் பொறுக்கி, நான் தான் ரவுடி.
நீங்களே வாங்கி தரீங்கன்னு பார்த்தா இப்படி நாசம் பண்றீங்களே. அண்ணே வேணாண்ணே,
யாரா சொன்னது?
இரவுல கொள்ளைக்காரன் பகல்ல தி.மு.க காரன் சொல்லி ஒரு தி.மு.க உடன்பிறப்பாவே வாழ்ந்திருக்கானே. அப்ப நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
பாஸ் பாஸ், இத்தனை வருஷமா ஒன்னா பழகிட்டு விட்டுட்டு ஓடுறீங்க பாத்தீங்களா?
யார பாசுங்கிறா? எத்தனை வருஷமா? அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு.
ஆத்தி,
நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தா. சொல்லுங்க இப்ப.
சொல்லவா?
அதாவது ஒன்றரை லட்சம் தொண்டர்கள் நிறைந்த கட்சி எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒன்றரை கோடி.
ஒன்றரை கோடி, சரியா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
அப்படி அந்த ஒன்றரை கோடி கட்சியில வந்து வேலை வாங்கி தரதா ஏமாத்துற செந்தில் பாலாஜி இருப்பாரு, செம்மன் குவாரி நடத்துற பொன்முடியும் இருப்பாரு, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய புறை துரைமுருகனும் இருப்பாரு.
எங்களுடைய
என்ன அந்த ஒன்றரை கோடி கட்சியில? ஆனா அந்த ஒன்றரை கோடி கட்சியில தமிழ்நாட்டுல எந்த அநீதி நடந்தாலும் அது தி.மு.க கட்சிக்காரன் தான் இருக்கான்.
ம்
நீங்க உலகத்துல எங்க தப்பு நடந்தாலும் அமெரிக்கா இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல எந்த தப்பு நடந்தாலும் தி.மு.க காரன் தானே இருக்கான்.
ஓ,
அப்ப நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
உங்களுக்கு எங்களை குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. நாங்க உங்களை குறை
ஆமா, எங்க ஆத்தாப்பம் பெத்துட்டு இருக்குது உங்களை குறை சொல்றதுக்கு தானே.
கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
அவன் ஞானசேகரனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சம்பந்தம் இல்லாத அவன் வீட்டுல போயிட்டு உங்க மா சுப்பிரமணியம் பிரியாணி சாப்பிட்டாரா?
சம்பந்தம் ஆமா, இப்ப இங்க பாருங்க,
பிரியாணி ருசியா இருந்தா எவன் வீட்டுல போய் ஏறி சாப்பிட்டுருவீங்க ஓசி பிரியாணிக்கு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஒரு தொண்டன் அந்த ஏரியால இருக்கான், அவர் தொகுதிக்கு உட்பட்டு
அவன் கொஞ்சம் பாலியல் வழக்குல இருக்கான், கொள்ளை அடிக்கிறான், காசு பணம் வச்சிருக்கான்,
அவன் தொகுதிக்கு உட்பட்ட ஏரியால இருக்கான், அதனால அவரு போறாரு வர்றாரு, தொகுதியில இதெல்லாம் வந்து
போக்குவரத்துமா இருக்காரு, போறாரு வராருன்னு அதான் அர்த்தம்.
ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அடச்சி சுமாரியா.
இல்ல இல்ல, அதாவது நீங்க வந்து வார்த்தை ஜால விளையாட்டுல வந்து மா
உங்க ஐயா கருணாநிதி மிஞ்சி எவனும் இல்ல.
கருணாநிதி வந்து அவர் மறைந்துட்டாரு.
கனிமொழி எனது மகள், ராஜாத்தி கனிமொழியின் தாயார், அப்படி வார்த்தை ஜாலத்தை போடுவீல்ல நீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க கொண்டு இல்ல, இப்ப விஜயலட்சுமி மேட்ரு இருக்கு, நான் வருவேன்னு பாக்குறீங்களா?
நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன். அதுவே ஒரு மேட்ரு தான்.
ஒரு மேட்ரு.
மேட்ரா அப்படின்னா
இங்க பாருங்க, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஒரு பெண்ணும் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆசை வந்தால் கலப்பு இருக்கலாம், அது ஒன்றும் தவறல்ல.
யார் திமுக காரனுக்கா? உங்க ஐயா பெரியார் சொல்லியிருப்பாரு.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
எப்படியோ
மனைவி வந்து இன்னொரு நபரோட விரும்பினால் அவரோட போகலாம். லிவிங் டுகெதர், திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது மாதிரிலாம் இருக்குது. அந்த வகையறா தானே நீங்களும்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
இப்ப உங்க தலைவர் நீங்கெல்லாம் எந்த வகைரா?
நாங்க தமிழர் வகையரா.
ஓ, தமிழனுக்குன்னு தனி வகையரா இருக்கா? நாங்கெல்லாம் அப்புறம் என்ன ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்தா?
நீங்க ஈவேரா வகையரா? நீங்க நீங்க ஈவேரா வகையரா?
அடே சிரிப்பு வேற.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சொன்ன வாக்குறுதிகளை நாளை கூட நிறைவேற்றல.
யார் சொன்னா?
நான் அவரே சொல்றாரு.
யார் சொன்னா?
அவரே சொல்றாரு.
என்ன சொன்னாரு?
ஆக அந்த வகையில நான் வாக்குறுதிகளை நான் முழுமையா நிறைவேற்றிட்டேன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்கலாம், அந்த ஒன்று ரெண்டு தான் செஞ்சது.
அவ்வளவுதான்.
ராஜா, நான் எல்லா சினிமாவும் பார்த்திருக்கேன். எம்ஜிஆர் சண்டை போடுறத பார்த்திருக்கேன், சிவாஜி நடிப்பை பார்த்திருக்கேன், ரஜினி ஸ்டைல பார்த்திருக்கேன், கமல் பல மாறுவேஷத்துல நடிக்கிறத பார்த்திருக்கேன். ஆனா அவ்வளவு பேர்த்தையும் ஒரே நேரத்துல கொண்டு வந்திருக்க பத்தியா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராஜா.
ஏதாவது நாலு சொல்லுங்களேன்.
ஒன்னு ரெண்டு தான் விட்டு போயிருக்கலாம்.
திமுக ஆட்சி நிறைவேற்றின நாலு நீங்க சொல்லுங்க.
ஏங்க இங்க பாருங்க, நாலுன்னா நாற்பதாயிரம் கூட சொல்ல எங்களால் இயலும்.
ம் நாற்பதாயிரம்னா நாற்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சதா சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அதை சொல்றீங்களா?
சொன்னதையும் செஞ்சிருக்கோம், சொல்லாதையும் செஞ்சிருக்கோம்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
அதாவது கொள்ளை கொலை இது மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு தெரியுமோ?
அது அதுதானே இருக்கு.
வேற தெரியாதா?
கொலை கொள்ளை மட்டும் தானே இருக்கு, வேற என்ன இருக்கு?
இல்லை இல்லை, உங்களுக்கு என்ன தெரியும்? கொலை பற்றியும் கொள்ளை அடிக்கிறத பற்றி தான் தெரியுமா?
வேற வேற என்ன இருக்கு சொல்லுங்க.
வேற ஒன்றும் அரசியலே பேச மாட்டீங்களா?
வேற தெரியும், அமெரிக்கால போயிட்டு எலக்ட்ரிக் சைக்கிளை ஓடி, எலக்ட்ரிக் சைக்கிள் சுவிட்ச் ஆன் பண்ணாலே ஓடும்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
வாடகை தரவில்லைன்னு பாட்டு பாடிட்டு இருந்தாரு.
இங்க பாருங்க, எல்லாம் தெரியும் தெரியும்னு சொல்றது ஆதாரப்பூர்வமா எதுவா இருந்தாலும் சொல்லணும்.
நான் ஆதாரம் இல்லாம சொல்லலைங்க.
சும்மா ஆதார் அதை சும்மா இங்க பாருங்க, ஓ ஓ இங்க பாருங்க,
ஆதாரம் இல்லாம சொல்றதுக்கு நான் ஒன்னும் வந்து திமுக உடன்பிறப்பு கிடையாது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
தமிழகத்தை இந்த அளவுக்கு நீங்கெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு உங்களை வா இங்க பாருங்க, உங்க வயது தாண்டி நாங்க ஆட்சி பண்ணியிருக்கோம், புரிஞ்சுக்கோங்க.
இத்தனை நாள் ஆண்டீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்க? ம்
உங்களுக்கு உங்க வயதை தாண்டி ஆட்சி பண்ணியிருக்கோம்.
அதனால உங்களை கேள்வி கேட்க கூடாதா?
கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
நீங்க ஒண்ணு வேண்டாம், அறுபத்தி ஏழுல நாங்க இந்த ஆட்சிக்கு வரும்போது என்ன ஜனத்தொகை இருந்தாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ ஜனத்தொகை இன்னைக்கு இருக்காங்க.
கொடுக்க அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வரும்போது கருணாநிதி ஐயா மட்டும் இருந்தாரு. இப்போ ரெண்டாயிரத்தி நானூறு குடும்ப உறுப்பினர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து தாயநிதி மாறேன், முரசொலி மாறேன், இப்போ வந்து அன்பு அன்பு நிதி, இன்ப நிதி, துன்ப நிதி, துயர நிதி, என்ன பல நிதிகள் உருவாயிருக்கு. அது உருவாயிருக்கு.
Stop, stop, never, never. My family total damage.
ஏங்க
சாதாரணமா தொடர் வண்டியில மஞ்ச பைய தூக்கிட்டு வந்த ஐயா கருணாநிதி இன்னைக்கு ஆசியாவிலே
ஏங்க எவனோ இந்த லூசு பை சொன்னாங்கிறதுக்காக
லூசு பயலா? டேய், பாடி சோடாங்கிறது எனக்கு வெளியில கூப்பிடுற பேர்ரா.
ஏங்க அந்த காலத்துல வந்து மஞ்சப்பையெல்லாம் இல்லைங்க. மஞ்சப்பை வந்தது இப்பதாங்க.
சரி ஓகே, அமெரிக்கன் டூரிஸ்டர் பேக்கை கொண்டு வந்த ஐயா அமெரிக்கன் டூரிஸ்டர் அல்லவா, ஹிட்டாச்சி பேக்.
அது அதெல்லாம் இங்க பாருங்க தம்பி, நீங்க இங்க பாருங்க, பிறக்கும் போது
அப்படி வந்த ஐயா கலைஞர் கருணாநிதி இன்னைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு பத்து பணக்காரர்ல ஒருவராக மாறி இருக்கார்ல, அது இந்த ஆட்சியினுடைய சாதனை.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
அருமையா பேசுறீங்களே, அருமையா இருக்கு உங்க கதை வசனம் நல்லா இருக்கு.
ஆட்சியை பார்த்தா,
நீங்க தான் கதை வசனமா?
உங்க ஆட்சியின் கொடுமைகளை பார்த்தா மூணு வயசு குழந்தையுமே வந்து திருக்குறளை முப்பது ரூபா படிக்கும் அது.
அப்படியா?
ஆமா,
நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க. ரொம்ப வரவேற்க வேண்டிய செய்தி தான்.
உங்களவுக்கு பேசுற உடங்கவள் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநிலமே, அன்பே அழகே இன்பமே இனிய தென்றலை மரகதமணியே மாணிக்க சொல்றேன். எவ்வளவு நாளா ஏமாத்துறீங்க பேசி பேசி. தமிழர்களே தமிழர்களே கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமா மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களை அப்படியே உள்ள தூக்கி ஒழிச்சு வச்சுட்டு போயிருவேன். என்னென்ன பேசுனீங்க
இந்த இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. எதை எடுத்தாலுமே குதர்க்கமா பேசுறதுனால நான் ஏதோ அமைதியா சரி ஏதோ பே பேசுறீங்க, சின்னவர் பேசுறாரு பேசட்டும்னு இருந்தா நீங்க ரொம்ப ஓவரா தான் குளிக்கிறீங்க.
நீங்க?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சில அதானியுடைய கான்ட்ராக்டுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து நீங்க தான் தமிழ்நாட்டில இருந்து தான் ஜல்லி சப்ளை பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போட்டான்.
சொல்லிட்டாங்க, கான்ட்ராக்டை போட்டாச்சு, கமிஷனை வாங்கியாச்சு.
கமிஷனா?
ம்,
ஏங்க இது எப்ப பாரு கமிஷன்லயே இருப்பீங்களா?
அப்புறம் ஓ நீங்க ரொம்ப கரம்படாத கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர்களா?
வேற எதுவுமே தெரியாது உங்களுக்கு? லஞ்சம்னா என்னன்னே தெரியாதுங்க.
தெரியாது, ஊழல்னா என்ன தெரியாது.
லஞ்ச கமிஷன்னா
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
என்னன்னு தெரியாது.
அப்புறம் என்ன இதுக்கு, என்ன திராவிடத்திற்கு, என்ன ஈவேராவுக்கு செந்தில் பாலாஜி உள்ள போனாரு?
லஞ்சம்னு ஆ ஆ
பொன்முடி வீட்டுக்கு ஏன் ரைடு வந்துச்சு? ஜெகத் பாஸ் ஜெக ஜெகத் ரட்சகன் பிணவரையில பணத்தை எதுக்கு பதுக்கி வச்சாரு?
பிணவரைகளை வச்சிருந்தாருன்னு யார் சொன்னா?
அமலாக்கத்துறை தான் சொல்லிச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
நீங்க ஆடு கோழி சாப்பிட மாட்டீங்களா?
வார்த்தைகள் பூரா எது?
ஆடு கோழி ஆடு கோழி
ஆடு கோழி எல்லாம் நாங்க வெட்டவும் மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம்.
அப்ப என்ன சாப்பிடுவீங்க?
நாங்க மனிதனை சாப்பிடுவோம்.
அதான் சாப்பிடுறீங்களே.
அப்புறம்
தமிழ்நாடு முழுமைக்கும் தமிழ்நாடு நீங்க திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எத்தனை கொலைகள், எத்தனை பாலியல் வன்முறைகள், அதான் மனுஷக்கறி சாப்பிட கூட்டம் தானே நீங்க.
ம்
ஒரு ரொட்டி கூட திங்க விட மாட்டேன்டா. நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
பாருங்க, நீங்க ரொம்ப தகராறு பண்றீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆட்சி ஆனது மக்களின் நலனை பேணி காக்கக்கூடிய ஆட்சி. எங்களுடைய ஆட்சியை மாற்றி இன்னொரு ஆட்சி வறுமையானால்
மூணு வயசுலயே திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் எங்க காது குத்திட்டாங்க, நீங்க திருப்பி குத்தாதீங்க.
ஏங்க, உத்த ஊப்பியில இப்ப போய் கும்பமேளான்னு போனா கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல செத்து போயிட்டான் ரயில்வே ஸ்டேஷன்ல.
ஊப்பினா ஊப்பினா திமுக உடன்பிறப்பா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
குரூப் பண்றான்.
ஏறிக்கிட்டு போயிட்டீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு. இங்க சென்னையில முட்டுக்காட்டுல திமுக கொடி கட்டின கார்ல பிள்ளைய துரத்துறான். அதை பேச உங்களுக்கு வக்கில்.
போங்கடா லவுடிங்கப்பா. பேசாம இருக்க அந்த ஆளு. ஆத்தி, என்ன ஆரன் சவுண்டு ஊழ சவுண்டா கேக்குது? என்ன அந்த ஆளு? ஏன் உசுறு இருக்கா இல்லையா? சொல்லி தலையா முதல்ல.
உன் உசுரை எடுக்காம என் உசுறு போகாதுலே.